நமஸ்காரம். இன்னியோட ப்ராவர்ப், தனக்கு ஒரு அனுபவம் கிடைக்காத வரை யாருடைய அறிவுரையையும் எளிதில் ஏற்காது மனம். பியூட்டிஃபுல்ங்க. நிஜமாவே மனம் வந்து ஒரு ரொம்ப பிடிவாதம் பிடிச்சதுங்க. மனசுக்கு எது பிடிச்சதோ அதுதான் பண்ணும். அதுக்குன்னு ஒரு அனுபவம். சரி, இப்போ கொஞ்சம் கூட நம்ம இன்டீரியராக கொஞ்சம் உள்ளுக்குள்ள அர்த்தம் பண்ணிட்டு போவோமே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நமக்கு மனசுக்கு பிடிச்சது தான் நம்ம பண்ணுவோம். யார் என்ன சொன்னாலும், என்ன சாமான் எய்த்தாப்பில் இருந்தாலும் அது நமக்கு பிடிச்சி அதுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தால் தான் நம்ம அதுக்கிட்ட நம்ம போவோம். சரி, அப்போது அது எப்படி நடக்கிறது? அது எப்படி நடக்கிறது? இதுக்கு ஒரு பெரிய படிப்பு இருக்குங்க. நான் இதுக்கு நிஜமாவே இந்த பிளாட்ஃபார்ம் இருக்குது பாருங்கோ, இதெல்லாம் ரொம்ப அழகாக உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குங்க. ஆக்சுவலி இது எல்லாமே பார்த்தேன்னா நம்ம படப்பிடிப்பு தான். மனசு அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டேன்னா, சில நேரங்களில் நம்ம கனவு கண்டிருப்போம். நம்ம இந்த மாதிரி ஆகணும், ஒரு டாக்டராக ஆகணும், இல்லை வீடு கட்டணும், இல்லைன்னா நம்ம பணக்கார ஆளாக இருக்கணும், நம்ம பெரிய காரில் போகிறோம், இப்படிங்கிற ஒரு பிக்சரைசேஷன் நம்மளே நமக்குள்ள அது ஒரு ட்ரீம். அப்போது அது என்ன ஆகுது, அது அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம், அதை வந்து நம்ம செயல்படுத்துறதுக்கு நம்ம எப்படி ட்ரை பண்ணுறோம். சில நேரங்களில் எல்லா படக்காட்சிகளும் செயலில் வந்து உடனே நடக்குமா அப்படின்னு கேட்டாலும் நடக்காது. சில நேரங்களில் துரிதமாக உடனே டக்குன்னு சில நேரங்களில் கிளிக் ஆகும். சில டைமில் வந்து கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் நாள் தள்ளி அந்த மாதிரி கிடைக்கும். சில நேரங்களில் வந்து நமக்கு வந்து செட் ஆகாது, வராது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏமாற்றம் அப்படிங்கிறது. பட் இந்த ஏமாற்றங்கிறத வார்த்தையை நான் சொல்கிறது ரொம்ப தப்பு. அது ஏமாற்றம் கிடையாது. இந்த பிரபஞ்சம் என்ன காட்டு கொடுக்கறது அப்படின்னா, அந்த கனவு, நம்ம ஏதோ ஒரு கனவு கண்டிருக்கோம் இல்லையா, அந்த கனவு உனக்கானது இல்லை அப்படிங்கிறது தான் புரிதல் சொல்லி கொடுக்கறது. அப்போ அதை நம்ம அந்த மாதிரி ஏற்றுக்கணும். ஸோ நான் சொன்ன வார்த்தை தவறு. ஏமாற்றம் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம கலோக்கியெல்லாம் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், ஐயோ நம்ம எப்போ பார்த்தாலும் ஏமாந்து போகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. இந்த பிரபஞ்சம் வந்து அழகாக நமக்கு சூக்ஷமமாக சொல்லி கொடுக்கறது. ஏதோ நீ நினச்சிட்டு இருந்த இந்த மாதிரி ஒரு கனவு கண்டு இருந்த, பட் அந்த கனவு உனக்கானது இல்லை அப்படிங்கிறத நமக்கு காட்டி கொஞ்சம் லேட்டாகி நம்ம கிடைக்கிறது அப்படின்னா அது நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு இது. சில நேரங்களில் டக்குன்னு கிடைக்கிறது அப்படின்னா you deserve that அப்படின்னு அர்த்தம். ஸோ இது எல்லா விஷயங்கள்லையுமே அப்படிதான். சாப்பாடு விஷயமானாலும் சரி, படிப்பு விஷயமானாலும் சரி, எல்லாமே பிரபஞ்சம் நம்மளோட தான் அழகாக பயணிக்கிறது. ஸோ இந்த அனுபவம் மனசில் வரக்கூடிய அனுபவங்கள் தான் அது உடனே அதை புரிஞ்சுக்கிறது. ஸோ இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் கலோக்கியலாக சொல்லணும் அப்படின்னா, சில பேர் வந்து பொய் சொல்லுவா, சில பேர் வந்து கெட்ட பழக்கங்கள் இருக்கும், மதுபானம் அருந்துறது, சிகரெட் பிடிக்கிறது, இந்த மாதிரி இது இருக்கும். சில பேருக்கு பார்த்தேன்னா ஒரு அல்பமான சாப்பாடு சாப்பிட்ட உடனே ஒரு ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு, அதுவும் தப்பு தான். ஏதாவது ஒன்று வாயில் ஒரு சாக்லேட்டாவது போட்டுக்கணும், ஒரு ரெண்டு ரெண்டு அந்த ஜூஜிப்ஸ் மிட்டாய் அந்த மாதிரி ஏதோ சம்திங் போட்டுக்கணும் அப்படின்னா தான் அவளுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன். சில பேருக்கு காஃபி குடிக்கணும், காஃபி அந்த டைமில் கரெக்டாக அந்த காஃபி குடிக்கணும். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு மனசில் நம்ம அந்த மாதிரிலாம் ஒரு பிக்சரைசேஷன் நம்மளே போட்டுட்டோம், நம்மளே அது மாதிரி ஒரு இது வச்சுட்டு இருக்கோம். இப்போது இந்த விஷயங்கள்ல வந்து சில பேருக்கு வந்து ஒரு அனுபவம் வந்தாதான் அவள் மாற்றிப்பா. அவ அந்த அனுபவத்தை மாற்றிக்கணும்னா அவளுக்கு அதில் ஏதாவது ஒரு ஒரு கெட்டது எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்வீட் சாப்பிட்ட உடனே ஏதோ ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு டெண்டன்சி, அந்த பழக்கம் இருக்குது அப்படின்னா அவளுக்கு ஒரு டயபெட்டிக் இல்லைன்னா டாக்டர் வந்து இல்லைம்மா நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது, இல்லை நீங்கள் இதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்தது அப்படின்னு ஏதாவது சொன்னால் அப்போது நம்ம அதை மாற்றிக்கிறதுக்கு பார்ப்போம். அதே மாதிரி பொய் சொல்கிறது அப்படின்னு, இந்த பொய் சொல்கிறதுனால நம்ம சின்ன வயசுலலாம் பெரியவாள்லாம் சொல்லுவா, ஒரு பொய் சொல்கிறதுக்கு 9 பொய்யை தேடணும் அப்படின்பா. அப்போது இந்த பொய் சொல்லி பொய் சொல்லி என்ன ஆகும்னா சில நேரங்களில் அவள் ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா தலை குனிகிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வரும். அப்போதான் அவள் உணர்வா, அடடா நம்ம இத்தனை நாளாக நம்ம வந்து ரொம்ப தப்பான விஷயத்தை நம்ம கையாண்டிருக்கோம், இந்த மாதிரி நம்ம பொய் சொல்கிறதுனால நம்ம தலைக்குனிவு வந்தது அப்படிங்கிற ஒரு அனுபவம் வந்தக்கப்புறம் அவள் என்ன பண்ணுவா, பொய் சொல்கிறதே நிறுத்துவா. ஸோ அவளுக்குன்னு ஒரு அனுபவம் வந்தால் தான் அவளை மாற்றிப்பாள். அதே மாதிரி இப்போ நான் சொன்னேன், இந்த கெட்ட பழக்கங்கள், மதுபானம் அருந்துறது, சிகரெட் பிடிக்கிறது அப்படின்னா அவளுக்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்தாதான் அவள் நிறுத்துவா. நீங்கள் என்னதான் தலைகீழ சொன்னாலும் நிறுத்த மாட்டா. ஆனால் இது வந்து என்ன சொல்றது, அந்த அந்த டப்பாலே போட்டிருக்கும், இது அருந்தது ரொம்ப தப்பு, உடலுக்கு கெடுதல் அப்படின்னு போட்டும் அவள் வியாபாரம் பண்ண தான் செய்கிறா. சரி, இப்போ அதை பற்றியெல்லாம் நம்ம உள்ளே போக வேண்டாம். பட் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்கும் அவளுக்குன்னு ஒரு அனுபவம் வந்தால் தான் அவள் வந்து அவளை தன்னை மாற்றிப்பா. அது வரைக்கும் நீங்கள் யார் என்ன சொன்னாலும் அவள் அது காதுக்கே போகாது. ம் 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 பா அவ்வளோதானே வழியே, they will not.
அவள் வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சாலும் சேஞ்ச் பண்ண மாட்டாள். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மிரட்டுதல், ஓ நம்ம தலை குனிவு வந்துடுத்து அப்படின்னா, ஐயோ சி நம்ம இந்த ஒரு அல்ப பொய் சொன்னதுனால தானே இவ்வளோ அசிங்கமாக போயிடுது, இந்த மாதிரி நம்ம பொய் சொல்லிடக்கூடாது, நமக்கு தெரியாத விஷயமா நம்ம எவ்வளோ விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கோம். அப்போ என்ன ஆகுது, இந்த தலைக்குனிவு அப்படிங்கும்போது தான் அந்த ஒரு அனுபவம் வந்ததுக்கப்புறம் தான் அவளை தன்னை மாற்றிக்கிறான். ச்சே நம்ம இந்த மாதிரி பொய் சொல்கிறத கையாண்டது ரொம்ப தப்பு, நம்ம இனிமே பொய் சொல்லவே கூடாது அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஸ்வீட் திங்கிறதும் அப்படிதான். இது வந்து நம்ம வந்து ஒரு கெட்ட பழக்கம், இதை நம்ம எப்படியாவது நிறுத்தணும். காஃபி நிறைய பேர் குடிப்பா. அந்த காஃபி எப்படின்னு கேட்டேன்னா நல்ல அந்த கசப்பு நல்ல திக்காக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி கசப்போடு குடிப்பா. ஸோ சில விஷயங்கள்லாம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவாவாளுக்குன்னு வந்தாதான் தலைவலியோ பல்வலியோ தனக்கு வந்தாதான் தெரியும். இது ரொம்ப உண்மைங்க. அவாவாளுக்கு ஒரு அனுபவங்கள் வரணும், அப்போதான் இந்த மனசும் கேட்கும். ஸோ அது எப்படி விட்டு போகிறதுன்னா, அந்த சிகரெட் பிடி அப்படின்னு சொல்கிறதும் இந்த மனசு தான், சிகரெட்டை விட்டு நிறுத்திடணும் அப்படின்னு சொல்கிறதும் இந்த மனசு தான். அப்போது எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம். நம்ம போடக்கூடிய பிக்சர்ஸ் தான் அதை பிரதிபலிக்கிறது. ஸோ நம்ம வந்து முதல்லேருந்தே ஜாகிரதையாக நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா பாதிப்பு வராது. இதுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து எப்படி கேட்டேன்னா, முத்ராஸ்லலாம் பார்த்தேன்னா சக்கராஸ்லாம் நாங்கள் கிளியர் பண்ணுவோங்க. சில நேரங்களில் இந்த பொய் சொல்கிறது அப்படின்னு சொல்கிறேனே, இந்த பொய் சொல்கிறதுங்கிறது வந்து அது ஒரு ஒரு விதமான ஒரு எஸ்கேபிசம் வச்சுக்கோங்களேன். ஒரு அந்த அந்த மொமெண்ட்டில் அப்போ அதை அப்படியே பழகிடுறாவா. அதை கண்டிப்பாக அதை மாற்றலாம். எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட மாற்றம் உண்டு, நம்மளால் பண்ண முடியும். ஸோ அதுக்கு நாங்கள் சக்கராஸ்லாம் நாங்கள் வந்து அந்த ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவோம். அப்போ அந்த ஆக்டிவேட் பண்ணும்போது இந்த மெடிடேஷன்லாம் பண்ணும்போது நிதானமாக நம்ம யோசிப்போம். இப்போ பொய் சொல்ல வேண்டிய சந்தர்ப்பங்கள் வந்ததுன்னா கூட மாற்றி யோசி அப்படிங்கிற அந்த ஒரு மெச்சூரிட்டி நமக்கு வந்துடும். அந்த மெச்சூரிட்டி தான் நான் வந்து இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் கற்றுன்றேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது உங்களுக்கு கை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் எந்த இதுலேயும் எந்த சந்தர்ப்பத்திலையும் டாக்டர்கிட்டையோ இல்லைன்னா தலை குனிவோ இல்லைன்னா உடம்புக்கு வியாதி வருது ஒன்றுமே வராது. ஏன்னா நீங்கள் பேலன்ஸ்டாக இருக்கேன், நீங்கள் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பேலன்ஸ்டாக இருக்கேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒன்றுமே வராது. ஸோ அதனால தான் நான் இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் எல்லாரும் கற்றுக்கோங்க கற்றுக்கோங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Thank you. Bye.